Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான அப்படியே Diamond look இல் இருக்க கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் மிக்ஸ்டாக வந்து நம்ம வந்து முகப்பு செயின், நெக்லஸ், இயரிங்ஸ் அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டையுமே பார்த்துடலாங்க. ஸோ இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த இயரிங்ஸ் பேட்டர்ன் தாங்க. நல்லா அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்கு பாருங்க. ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இந்த Diamond look இல் இருக்க மாதிரியான இயரிங் பேட்டர்ன் சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. சென்டரில் ஒரே ஒரு ரூபி ஸ்டோன், சுற்றி உங்களுக்கு ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரியான பேட்டர்னில் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. அப்படியே Diamond look இல் வர மாதிரி. ஸோ இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு லைக் போடுங்க, நல்லதாக கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல். ஸோ வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். எஸ், ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் அதே சேம் Diamond look இல் இருக்க மாதிரியான பெண்டன்ட் வச்சிருக்க மாதிரியான மாடலுங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்க பேட்டர்ன். சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஷைனிங்குமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்குது. ஸோ க்ளோஸ் அப்பில் பாருங்க, அந்த ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே ரொம்பவே அழகாக கொடுத்துருப்பாங்க. சூப்பரான நெக்லஸ் பேட்டர்னுங்க. வேர் பண்ணும்போது நல்லா அழகாக கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். அண்ட் இதில் உங்களுக்கு பேக் செயினுமே அட்டாச் ஆகிருக்கு. சூப்பரான ஃபினிஷிங். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ் பேட்டர்னை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். க்யூட்டாக இருக்குது. பெண்டன்ட்லாம் எதுவுமே இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு இதே மாதிரி ஸ்டோன்ஸ் ஒர்க்லேயே பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட் மாடலுங்க. இந்த பேட்டர்ன்லேயே full white available, full ruby available, இந்த மாதிரி கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் தனியாக என்கொயரி பண்ணிக்கோங்க. ஒரு சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த நெக்லஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செவன் டபுள் நைன் மட்டும் தாங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். செவன் டபுள் நைன் மட்டுமே. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க முகப்பு செயின் கலெக்ஷன்ஸ் தாங்க. சிம்பிளாக ரொம்ப அழகான பேட்டர்னில் இருக்கும். அண்ட் செயின்மே பார்த்தீங்கன்னா அப்படி கோல்டு லுக்கில் உங்களுக்கு இருக்கும். முகப்பு ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. அப்படியே தங்கத்தில் அந்த ஃபினிஷிங் ஷைனிங் எல்லாமே அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியே இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த முகப்பு செயினை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னுங்க. ஸோ இதோட லென்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த் வந்துடும். சூப்பர் க்யூட் மாடலுங்க. அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த். ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பர் லுக்ஸ், அப்படியே கோல்டு இருக்க மாதிரி இருக்கும். இந்த short sorry twenty six inches chain முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும் தாங்க. இதில் இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிள் இருக்குது. ஃபுல் ஒயிட்டுமே அவைலபிள் இருக்குது. நான் அதுக்கு ஃபுல் ஒயிட் இந்த வீடியோவில் காமிக்கல. இன்கேஸ் உங்களுக்கு ஃபுல் ஒயிட்னா நீங்கள் என்கொயரி பண்ணிக்கோங்க. நான் இந்த பேட்டர்ன், இந்த நேவி ப்ளூ, ராயல் ப்ளூ சொல்லுவாங்க இல்லையா, அந்த பேட்டர்னில் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க பாருங்க. நல்ல பேட்டர்ன். அண்ட் இதுலேயுமே உங்களுக்கு பாக்ஸ் கட்டிங்கில் செயின் மாடல் க்யூட்டாக இருக்குது. இல்லை செயினோட லென்த்துமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச்சஸ் லென்த்தும் வந்துடும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க, சூப்பராக இருக்குது பேட்டர்ன். ஸோ ஃபாஸ்ட் புக் பண்ணிக்கோங்க. இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான். ரொம்ப அழகாக இருக்குங்க, ஃபினிஷிங்ஸுமே அவ்வளோ அழகாக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க, இந்த நெக்லஸ் பேட்டர்ன் தாங்க. சூப்பர் க்யூட்டாக கீழே அழகாக ஒரு பெண்டன்ட் இருக்க மாதிரி, அதில் உங்களுக்கு ஒரு செயின் மாடல் வர மாதிரியான ஃபினிஷிங். அந்த செயினுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு ரூபி ஸ்டோன் ஒர்க் பண்ணியிருப்பாங்க. அண்ட் பேக் செயினுமே அட்டாச் ஆகும். க்யூட்டான நெக்லஸ் பேட்டர்னுங்க, வேர் பண்ண சூப்பராக இருக்கும். இது நீங்கள் மேட்ச் பண்ணி இயரிங்ஸ்லாம் வேர் பண்ணிங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த நெக்லஸ்க்கு செட்டுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த நெக் செட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபைவ் டபுள் நைன் மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. ஃபைவ் டபுள் நைன் ஒரு super cute model. Full and full உங்களுக்கு அந்த அப்படியே டைமண்ட் ஸ்டோன்ஸில் ஒர்க் பண்ணால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரியான பேட்டர்னில் இருக்கும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸுங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பாருங்க, இந்த இயரிங்ஸ் பேட்டர்ன் தாங்க. சூப்பர் க்யூட்டான மாடல். ஸோ சேம் உங்களுக்கு அதே பேட்டர்ன்லேயே எல்லாமே இந்த வீடியோஸில் இந்த மாதிரி இருக்கும். நல்ல ஃபினிஷிங்ஸுங்க. அந்த ஸ்டோனோட ஷைனிங் பாருங்க, அவ்வளோ அழகாக ஒர்க் பண்ணியிருப்பாங்க. நிறைய பீசஸ் அவைலபிள் இருக்குது. நான் ஜஸ்ட் உங்களுக்கு சாம்பிளுக்கு தான் காமிக்கிறேன். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். ரொம்ப அழகான ஃபினிஷிங்ஸ். இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் நைன்ட்டி நைன் அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். ஸோ இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி மட்டும் தாங்க. ஆடி ஆஃபர் ப்ரைஸ் போயிட்டு இருக்கு. ஒன் செவன்ட்டி மட்டும் தான். ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸ். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. க்ளோஸ்அப்பில் பார்த்தீங்கன்னா கூட தெரியும் உங்களுக்கு அந்த ஸ்டோனோட கிளிட்டர் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Full white colour combination. Next பார்க்க போகிற stone pattern ruby and white colour காம்பினேஷன்ஸில் இருக்க ஸ்டோன் பேட்டர்ன் தாங்க. இதுவுமே சூப்பர் க்யூட் மாடல். அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் நல்ல அழகான மாடல், Diamond look இல் இருக்கும். ஸோ இந்த இயரிங்ஸ்மே ஆக்சுவலி ஒன் ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் டபுள் நைன் அந்த ரேஞ்சு. நம்ம இன்றைக்கி ஒரு ஆஃபர் ப்ரைஸ் ஒன் செவன்ட்டி மட்டும் தாங்க. ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இதுவுமே ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ மூணு கலர் ரூபி அண்ட் மூணு கலர் ஒயிட் கலரில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுங்க, ரொம்ப அழகாக இருக்குது. ரெகுலர் யூஸ் பண்ணுறதுக்குலாம் நல்லாவே லைஃப் வரும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப். இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் செவன்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்க, மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் நல்ல அழகான பேட்டர்னில் இயரிங் கலெக்ஷன்ஸுங்க. ஒரு சூப்பர் க்யூட்டாக இருக்குது. அப்படியே தங்கத்தில் ஃபினிஷிங் ஷைனிங் இருக்கிற மாதிரியான மாடலுங்க. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். ஒரு சூப்பரான ஷைனிங்கில் நல்லா அழகாக இருக்குங்க. ரெகுலர் யூஸ் பண்ணதுக்கு நல்லாவே இருக்கும். திருகாணிலாம் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு பிக் சைஸில் பேக் சைடில் பார்த்தீங்கன்னா பிக் சைஸில் கொடுத்துருப்பாங்க. ஸோ வேர் பண்ணும்போது கம்ஃபர்டபுளாகவும் இருக்கும். ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸ்மே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்ஸ்மே actual price one double nine அந்த ரேஞ்ச் கொடுத்துட்டு இருந்தோம். என்னையோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் செட் ஒன் செவன்ட்டி மட்டும் தான். ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஒன் செவன்ட்டி மட்டுமே.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் பாருங்கள். ஃபுல்லாக ரூபி ஸ்டோன்ஸில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸுங்க. எதுவுமே அப்படியே அழகாக இருக்குங்க. ரூபி ஸ்டோன்ஸ்னாலே அப்படியே தனி ஒரு அழகு தான் இல்லை, அந்த அழகு இதில் தெரியுது. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒன் டபுள் நைன் அந்த ரேஞ்ச் வரும். நம்மளோட இன்றைக்கி ஆஃபர் ப்ரைஸ், ஆடி ஆஃபர் ப்ரைஸில் ஒன் செவன்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற பேட்டர்ன் பாருங்க. ராயல் ப்ளூவில் நம்ம ஒரு முகப்பு செயின் பார்த்தோம் இல்லையா? ஸோ சேம் அதே ராயல் ப்ளூவில் இயரிங் கலெக்ஷன்ஸ் இருக்குது. சூப்பர் க்யூட் மாடலுங்க. பேக் சைடில் ஸ்லோ பேக் டைப். ஸோ இந்த டைப்பில் உங்களுக்கு ரிங்குமே அவைலபிளாக இருக்குது, பிரேஸ்லெட் அவைலபிளாக இருக்குது, முகப்பு செயின் அவைலபிளாக இருக்குது. ஸோ எந்த கலர் காம்பினேஷன்ஸ் எடுத்தாலும் நெக்லஸ் பேட்டர்ன்ஸ் அவைலபிள் இருக்குது, சிங்கிள் பெண்டன்ட் டாலர் செயின் மாதிரி அவைலபிள் இருக்குது. ஸோ வே எந்த கலெக்ஷன் வேணாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்பருக்கு என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. ராயல் ப்ளூ அப்படின்னாவே ஒரு தனி அழகு தான். சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு actual price one double nine அந்த ரேஞ்ச் நம்ம கொடுத்துட்டு இருந்தோம். இன்னியோட ஆஃபர் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பர் ஃபினிஷிங்ஸில் Diamond look இல் இருக்க மாதிரியான இயரிங் கலெக்ஷன்ஸ், நெக்லஸ், முகப்பு செயின் எல்லாமே இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். ஸோ பிரேஸ்லெட் நெக்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் பிரேஸ்லெட் தாங்க. இந்த பேட்டர்ன் ஸோ சேம் ஸ்டோன்ஸ் பேட்டர்ன்லேயே உங்களுக்கு நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் இருக்கும். Diamond look இல் இருக்க மாதிரி. அதுலேருந்து உங்களுக்கு பட்டை செயின் வந்து லிங்க் செயின் அட்டாச் ஆயிருக்கும். ஸோ உங்கள் கழு கைக்கு ஏற்ற மாதிரி வேர் பண்ணதுக்கு சூப்பராக இருக்கும். அப்படியே Diamond look இல் இருக்குங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துட்டு இருக்கிறது ruby and white colour combinations. இதுக்கு மேட்சாக இயரிங்ஸ் கூட இருக்குது, நெக்லஸ் பேட்டர்ன் கூட இருக்குது. நெக்ஸ்ட் ஃபுல் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்குது. நல்ல அழகான பேட்டர்னுங்க. அண்ட் அடுத்தது ஃபுல் க்ரீன் கலர் காம்பினேஷன்ஸ் கூட நம்மக்கிட்ட ஸ்டாக் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே சூப்பர் க்யூட் மாடலுங்க. ஸோ இந்த பிரேஸ்லெட்டோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஈச் வந்து டூ டபுள் நைன் மட்டும் தாங்க. ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Two double nine each set. ஒரு சிங்கிள் பீஸ்க்கான ப்ரைஸ் வந்து டூ டபுள் நைன் மட்டும் தான். ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. Nine eight four one eight six five six eight nine இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை எதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸ் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.